Keheliya Pillayan Mahindananda கைது வரிசையில் தற்போது முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷவும் இணைத்துக் கொள்ளப்படலாம் என்பது தொடர்பான சில தகவல்கள் கசிந்துள்ளன. பல வருட ராஜபக்ஷக்களின் ஆட்சிக்கு பின்னர் புதிய சக்தியாக ஆட்சி பீடம் ஏறியிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டின் திருடர்களை சிறைக்கு அனுப்புவோம் என்ற கோஷத்தை பிரதானமாக முன்வைத்தே தேர்தலில் வாக்கு கேட்டிருந்தது. அந்த அடிப்படையில் படிப்படியான நடவடிக்கைகளை தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் ஜனாதிபதிகளாக பதவி வகித்த அரசாங்கங்களில் சபாநாயகராகவும் அதேவேளை அமைச்சராகவும் பதவி வகித்த சமல் ராஜபக்ஷ அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற அரகலய மக்கள் புரட்சியின் போது சில முக்கிய அரசியல் புள்ளிகளின் வீடுகள் சேதமாக்கப்பட்டிருந்தன. அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பல அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களினுடைய வீடுகள் சேதமாக்கப்பட்டமைக்காக பல கோடி ரூபாய் மக்கள் பணத்தை நஷ்ட ஈடாக பெற்றுக்கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு பெற்றவர்களில் முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷவும் ஒருவராவார். இந்த வன்முறையின் போது திஸ்ஸமஹராமவில் உள்ள அவருடைய வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக தவறான தகவலை அவர் அளித்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்திடமிருந்து 1,50,21,600 ரூபாய் பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டு தொடர்பாகத்தான் சமல் ராஜபக்ஷ விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளார். திஸ்ஸமஹராமவில் உள்ள சொத்து சமல் ராஜபக்ஷவுக்கு சொந்தமானது அல்ல எனவும் மாறாக அது வேறொருவரின் பெயரில் உள்ளது என்பதுவும் தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. அத்துடன் அங்கு வீடு இல்லை எனவும் அங்கு நெல் களஞ்சிய சாலை மட்டுமே இருந்ததாகவும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. ஆக இல்லாத வீட்டிற்காக நட்ட ஈடு பெறப்பட்டிருக்கிறது. அந்த சொத்து சமல் ராஜபக்ஷவுக்கு சொந்தமானது அல்ல என்கிற விடயம் தெரிய வந்ததை அடுத்து 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 27ஆம் திகதி அன்று பொது நிர்வாகம், உள்துறை, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்தின் கீழ் குறித்த கொடுப்பனவுகளை தங்கள் அதிகார வரம்பின் கீழ் செய்ய முடியாது என இழப்பீட்டு அலுவலகத்தின் பணிப்பாளர் நாயகத்திற்கு தெரிவித்துள்ளார். இருப்பினும் 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 20ஆம் திகதி மதிப்பீட்டுத் துறையின் மதிப்பீட்டாளர் ஒருவர் அங்கு ஒரு வீடு இருந்ததாகவும் அதன் மதிப்பு 1,48,00,000 ரூபாய் எனவும் கூறி மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார்.
அதற்கமைய நெல் களஞ்சியத்திற்கு ஏற்பட்ட சேதம் 2,22,600 ரூபாய் மற்றும் இல்லாத வீட்டிற்கு 1,48,00,000 ரூபாய் இவ்வாறு அந்த நட்டஈட்டை பெற்றிருக்கிறார்கள். ஆக மொத்தமாக அரசாங்கத்திடமிருந்து 1,50,21,600 ரூபாயை மோசடியாக பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகையை செலுத்துவது தொடர்பான சட்டம் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு மாறாக சில அரசு அதிகாரிகளும் இந்த குற்ற சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அவ்வாறு செயற்பட்ட அரசு அதிகாரிகள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆகவேதான் Mahindananda அளுத்கமகேயும் அவரது அரசு அதிகாரியும் ஒன்றாக கைவிலங்கு இடப்பட்டிருந்ததைப் போல சமல் ராஜபக்ஷவும் அவரது அதிகாரிகளும் விரைவில் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இவ்வாறான சில கைது நடவடிக்கைகளினை அடுத்து முன்னாள் அரசியல்வாதிகள் மற்றும் அரச அதிகாரிகள், உயர் பதவிகளை வகித்தவர்கள் தொடர்பாக தற்போது ஒரு வினோதமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் உயர் அரச அதிகாரிகள் உட்பட சமீபத்திய நாட்களில் பலர் பல கோயில்கள், விகாரைகளுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதாக உள்வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரார்த்தனை செய்தவர்களில், வழிபாடுகளில் ஈடுபட்டவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு ஊழல் மற்றும் சட்டவிரோத குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அண்மைய நாட்களில் 20க்கும் மேற்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள் கதிர்காமம் முருகன் ஆலயத்திற்கு மாத்திரம் சென்று பிரார்த்தனைகளை செய்திருப்பதாக அந்த ஆலய வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ள ஒரு உயர் அரசு அதிகாரி சிறப்பு பாதுகாப்புடன் அனுராதபுரம் ஸ்ரீ ஜெயமகாபோதி தேரரை சந்தித்துள்ளதுடன் ஆசி பெற்று சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதேபோல இந்தியாவுக்கு சென்ற முன்னாள் அரசியல்வாதி ஒருவர் அங்கிருக்கின்ற ஒரு பெரிய கோவிலில் மிகப்பெரிய அளவிலான பிரார்த்தனை நடத்தி ஆசி பெற்றிருப்பதாகவும் அறிய கிடைக்கிறது. பல்வேறு ஊழல்கள் மற்றும் பிற முறைகேடுகள் தொடர்பாக அரசியல்வாதிகள் உட்பட கிட்டத்தட்ட 20 அரசு அதிகாரிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.